வாழக்கூடிய தகுதியை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துருக்குது இந்த பூமி. ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, 2100ல தான் நம்ம பிரச்சனைக்கு அப்புறம் பேசிக்கலாம், பின்னாடி பேசிக்கலாம். 2100ல தான் 2 டிகிரி வெப்பம் என்பது கூடுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா 2024 கடந்த ஆண்டு 2 டிகிரி வெப்பம் பூமியில கூடி போச்சு, வெப்பம் கூடி போச்சு. சாதாரணமா கடந்த காலத்துல வெயில் காலத்துல அந்த மே மாசம், குறிப்பா அந்த மே மாசத்துல ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னெல்லாம் வெயில் கடுமையா அடிக்கும் போது இந்த மீன்பாடி வண்டி ஒரு அந்த வெயிலேயே பணி செய்யக்கூடியவர்கள் உயிரிழக்கக்கூடிய செய்தின்றது நம்ம பார்த்திருப்போம். அப்படி உயிரிழக்கும் போது செய்தி போடும்போது என்ன போடுவாங்கன்னா, மீன்பாடி ஓட்டி கொண்டு சென்ற வாலிபரோ இல்ல முதியவரோ வெயிலில் கொடுமை தாங்காமல் உயிரிழந்தார் அப்படின்னு வரும். இப்ப பாத்தீங்கன்னா ஏராளமா நமக்கு பார்க்குற செய்தியெல்லாம் பாத்தீங்கன்னா, ஓட்டுநர் ஹார்ட் அட்டாக்ல இருக்கிறாரு, நடத்துனர் ஹார்ட் அட்டாக்ல இருக்கிறாரு, இப்படிலாம் செய்தி வருது. நாம என்ன நினைக்கிறோம், நேரா என்ன நினைக்கிறோம், நேரா அவருக்கு ஹார்ட் அட்டாக்கு, ஹார்ட் பிரச்சனை. ஹார்ட் பிரச்சனைலாம் இல்ல தோழர். ஹார்ட் பிரச்சனை இந்த வெப்பத்தால் தொடர்ந்து இந்த வெப்பத்துல பணி செய்யக்கூடிய இந்த சூழலால் அந்த ஹார்ட் பிரச்சனை, வெப்பமயத்தால் பூமி வெப்பமடைஞ்சதால், இந்த பொல்யூஷனால, இந்த சுற்றுச்சூழல் பாதிப்பால இந்த பாதிப்பு எனக்கு வருது, இந்த ஓட்டுநர் நடத்துனருக்கு தொழில்நுட்ப ஊழியருக்கு வருது, அதுல இருந்து தான் இந்த ஹார்ட் அட்டாக் வருது. வெப்பமயத்தால் இறந்தா 4 லட்சம் பணம் கொடுக்கணுமா அரசாங்கத்துக்கு? எந்த டாக்டராவது சர்டிபிகேட் கொடுப்பாரா? ஓட்டுநர் நடத்துனருக்கு அதே ரூட்ல தொடர்ந்து வேலை பார்க்கிறாரு, வெயில் அடிக்கிறதுல தொடர்ந்து வருட கணக்குல வேலை பார்க்கிறாரு, வெப்பமயம் அவர் உடல்ல பாதிப்புகளை தொடர்ந்து உண்டு பண்ணுது, அதோட விளைவாக அவர் ஹார்ட் அட்டாக்ல செத்து போறாரு. கொடுக்குமா ஏதாவது சர்டிபிகேட்டு? சிம்பிளா சொல்ற, ஹார்ட் அட்டாக் அவர் உடம்பு கொஞ்சம் பார்த்துருந்தா சரியா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமைன்றது உருவாயிருக்குது. இன்னைக்கு ஆய்வாளர்கள் ஏராளமான விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க ஆய்வாளர்கள். அதுல அந்த ஆய்வாளர் சொல்லும் போது நாங்க குழந்தை பெற்றுக்கிறதுல முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த பூமியில் வாழ்வதற்கு இடம் இல்லை, வாழ முடியாது, இனி வருங்காலத்துல வாழ முடியாது, அதனால எங்க குழந்தைகளை நாங்க பெத்துக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்போ மோசமான நிலையை நோக்கி போய்கொண்டிருக்குது. அதை நம்ம இப்ப கண்கூட பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஐரோப்பா கண்டத்துல இப்போ 10க்கும் மேற்பட்ட அந்த நாட்டுல, 10க்கும் மேற்பட்ட நாட்டுல காட்டு தீ 44 டிகிரி செல்சியஸ், இலை ஒன்றோடு ஒன்று உராசுகிறது, பற்றி கொண்டு தீ அப்படியே போகுது.
கடந்த வார செய்தி அடைக்க முடியல, 10க்கும் மேற்பட்ட நாட்டுல அது நகரத்துக்குள் வந்து விடுமோ, அது உயிருக்கு உலை வைத்து விடுமோ என்ற அச்சத்தோடு மக்கள் இருக்கக்கூடிய ஏற்பாடு. இன்னொரு பக்கம் இனி எப்போனா அடிக்கடி அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படும், சுனாமி ஏற்படும், மழை பெஞ்சா கடுமையா மழை பெய்யும், திடீர் காட்டாற்று வெள்ளம் ஏற்படும், வெயில் அடிச்சா இன்னும் வந்து வெயில் வந்து இப்போ மே ஜூன் மாதம்லாம் இருக்குதுல, இன்னும் பல மாதங்கள் கூடுதலாக வெயில் மாதங்களாக மாறும். பனி அடிச்சா தாங்க முடியாத பனியை நோக்கி போவோம். இப்ப நம்ம ஃபேன்லாம் வச்சுங்கிறல்ல, இப்ப இனி உலகம் ஃபுல்லா ஏசி வந்து எல்லா வீட்டிலையும் இனி ஏசியை நோக்கி போக வேண்டிய சூழ்நிலை வரும். சிறிய உயிரினங்கள் அழியக்கூடிய ஏற்பாடு என்பது இனி வந்து ஏற்படும்ன்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த சூழல்ல தான் இந்த காற்று மாசுபாடு இதெல்லாம் இந்த இது குறைக்கணும் என்பதற்காக தான் உலகம் ஃபுல்லா அந்த இ பஸ்லாம் வருது. இ பஸ் வரட்டும், நல்ல ஏற்பாடு, வரவேற்கலாம். அதே போல டீசல் பஸ்ல இருந்து நம்ம சிஎன்ஜிக்கு அடுத்தது ஒரு சில பேருந்துகள்லாம் மாற்றக்கூடிய ஏற்பாடு வருங்காலத்தில் வரப்போகுது, அதையும் நம்ம வரவேற்கலாம். ஆனா வரவேற்கிற போது அதை அரசு கட்டுப்பாட்டுல இருக்கணுன்றது தான் நம்ம பிரதான கோரிக்கை. தனியார் மய படுத்தாத, அரசு கட்டுப்பாட்டிலே இருக்கட்டும். அது முன்னாடி பேசும்போது கூட தோழர்கள் சொன்னாங்க, இல்ல எல்லா பஸ்ஸும் நாங்கள் எப்பேற்பட்ட பஸ் எல்லாம் ஓட்டணும்ட்டு. அதெல்லாம் சும்மா சால் ஜாப்பு. இந்த பஸ் எல்லாம் ஓட்ட முடியாத பஸ் எல்லாம் இல்லை. அதுல எடுத்திருக்கிற ஆள் பார்த்தோன்னா ரிட்டையர்ட் ஆன ஆள்லாம் இங்க ஓட்டின ஆள் தான் அங்க போய் ஓட்டுக்கிறான். இங்க ரிட்டையர்ட் ஆயிட்டு ஒரு சில தோழர்கள் ரொம்ப சிம்பிளா ஓட்டுறாங்க. ஓ, இதெல்லாம் வந்து ஏமாத்துற வேலை. அமைச்சர் போக்குவரத்து தொழிலாளர்களை ஏமாத்துற ஏற்பாடு. அதனால தனியார் மயத்தை எந்த விதத்திலும் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத தோழர். இப்ப இந்த போராட்டம் என்பது ஒரு ஒரு புதுசா ஒரு கோரிக்கை நம்ம வச்சு ஒரு போராட்டம் நடத்தினா பரவாயில்ல, புதுசா வந்து எந்த கோரிக்கையுமே இல்லை. ஏன் பணம் 20,000 கோடி ரூபாய் எடுத்து இந்த நிர்வாகம் அரசும் செலவு செஞ்சிருக்கு. ஏன் பணத்தை எடுத்த, ஏன் பணத்தை எடுத்து எதற்காக? போக்குவரத்துக்காக நீ நடத்துங்கிற. ஏன் பணத்தை எடுத்து நீ அரசாங்கத்தை எதுக்கு நடத்துங்கிற? இதாக கேள்வி. என் பணத்தை குடு என்பதற்காகத்தான் இந்த 8 நாள் காத்திருப்பு போராட்டம். என் பணம் இருந்ததுன்னு சொன்னாக்கா என்னுடைய ஓய்வு பெற்ற தொழிலாளி ஒவ்வொரு மாதமும் ஓய்வு பெறும்போது அவருக்கு உண்டான பணப்பணங்கள் அனைத்தும் மற்ற துறைகளில் எப்படி பெற்றுக்கொண்டு செல்வாரோ அதுபோல் பெற்றுக்கொண்டு செல்வார். எந்த பிரச்சனையும் இல்லை. நீ எதுக்கு எடுத்து செஞ்ச, எடுத்து செலவு பண்ண? ஒரு பாட்டு கூட ஒரு பிரபுதேவ பாட்டு, உன் பணம் பணம் ஏன் பணம், உன் பணம் பணம் ஏன் பணம் அப்படின்னு நினைச்சிட்டாரா என்னன்னு தெரியல. அமைச்சர் தமிழக அரசு அப்படின்னு நினைச்சிச்சா தெரியல. நம்ம பணம் எல்லாம் அவங்க பணம் நினைச்சுக்கிட்டு 20,000 கோடி ரூபாயை இன்னைக்கு எடுத்து வந்து செலவு பண்ணிட்டாங்க. அதோட விளைவாக தான் நாம் இன்னைக்கு வந்து நடுத்தருவில் நிறுத்தப்பட்டிருக்கிறோம். இதுக்கு அரசு தான் முழு பொறுப்பு, நிர்வாகம் தான் முழு பொறுப்பு.
அப்போ இதெல்லாம் வந்து தவிர்க்கப்படணும். 8 நாள் ஆச்சு, கூப்பிட்டு பேசணுமா இல்லையா? இந்த பணத்தை நான் எப்ப தரப்போறேன், ஏது தரப்போறேன், இன்னைக்கே எடுத்து கொடுத்துன்னு நம்ம சொல்லியே, கொடுத்துன்னு சொல்லியே, தீபாவளிக்கு முன்னாடி எப்ப கொடுக்க போறேன்னு சொல்லு. 10 மாசம் கொடுத்துருக்குற, அது ஏன் பணம் கொடுத்துருக்குற, என்னுடைய மூத்த தோழர்கள் 10 மாசம் வாங்கி போய்க்கிறாங்க, மீதி 15 மாசம் இருக்குது. அந்த 15 மாசம் பணத்தை தீபாவளிக்குள்ள எப்ப வந்து செட்டில் பண்ண போறேன்னு சொல்லிடு, இந்த டேட்ல கொடுத்துறேங்கன்னு சொல்லு, தலைவர்களை அழைத்து பேசு. இல்ல நீங்க தானங்க ஒப்பந்தத்துல போட்டு காலாண்டுக்கு ஒரு முறை ஒப்பந்த அரியர்ஸ் கொடுக்க போறேன்னு சொன்னீங்க, காலாண்டுக்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. ஓராண்டுல அந்த 9 மாத ஒப்பந்த கால பணப்பணங்கள் அரியர்ஸை நீங்க கொடுக்க போறேன்னு சொன்னீங்க. ஒரு காலாண்டு முடிஞ்சு போச்சு, கொடுக்கல. சொல்லு, என்னைக்கு கொடுக்க போறேன்னு சொல்லு, ஒரு காலாண்டு பணத்தை எப்ப கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு. 12 மாதம் அந்த டிஏ அரியர்ஸ், எப்படி டிஏ வந்து எல்லா கழகங்களிலும் பல்வேறு கழகங்களில் முழுசா செட்டில் பண்ணிட்டாங்க. ஒரு சில கழகங்களில் ஒரு சில மாதங்கள் மட்டும்தான் பெண்டிங் என்பது இருக்குது. இப்போ போக்குவரத்து கழகத்துல 12 மாத அரியர்ஸை எண்ணி கொடுக்க போறேன்னு சொல்லு, செட்டில் பண்ணு. எங்க காசு தானங்க நாங்க கேட்கிறோம். எங்க காசை நாங்க கேட்கறதுக்கு ஒரு போராட்டம் நடத்த வேண்டுமா? அப்போ இப்படிப்பட்ட போராட்டம் நடப்பதற்கு அரசு தான் முழு காரணம், போக்குவரத்து கழக நிர்வாகம் தான் முழு காரணம். 2 பேரும் தான் இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளியை போராட்டத்தில் தள்ளி இருக்கிறது தமிழ்நாடு முழுவதும். இதை எப்படி வந்து தொடர்ந்து இன்னொரு பக்கம் தொழிலாளி வேலை பார்க்கிறாரு, போறாரு, வராரு, மனசுக்குள்ள அவருக்கு பெரிய குழப்பம். இந்த இடத்துல போனா ஆளுங்கட்சிக்காரர் போஸ்டிங் ஏத்துருவாரா, இதை பண்ணுவாரா, அதை பண்ணுவாரா, நிர்வாகம் ஏதாவது பண்ணுமா, இப்படி பல்வேறு பிரச்சனைகளோட அவர் அந்த முனையிலிருந்து பார்க்கறது, இந்த முனையிலிருந்து பார்க்கறது, அப்புறம் போன்லயே வச்சுக்கின்னு இதெல்லாம் லைவ்ல போகுது இல்ல, லைவ்ல போறதை வச்சுக்கின்னு பார்க்கறது. தோழ நான் அங்க வர முடியலனாலும் அந்த போன்லயே இதை எல்லாத்தையும் முழுசா கேட்டேன் தோழ. அங்க பார்த்தா எனக்கு கொஞ்சம் சிக்கல் வரும் தோழ, வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் கண்காணிச்சுன்னு தாங்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏற்பாடு என்பதுதான் இருக்குது. ஏன் அரசு நினைச்சுக்கலாம், அமைச்சர் நினைச்சுக்கலாம், தமிழ்நாடு முழுவதும் இந்த பந்தல்ல ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை மட்டும்தான் இருக்குது அப்படின்ட்டு எல்லா செய்தியும் எல்லா தொழிலாளருக்கும் போய் சென்று கொண்டிருக்கு தோழ. அதுல மாற்று கருத்து இல்லை. அரசு தான் வந்து முடிவு பண்ணலாம், போராட்டத்தை விரைவாக முடிப்பதற்குண்டான ஏற்பாட்டை அரசு வந்து போனோம். அப்படி இல்லைன்னா டெல்லியில விவசாயிகள் போராட்டம் நடத்தியதை போல் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. 8 நாளும் நடத்துவோம், 80 நாளும் நடத்துவோம், 800 நாள் நடத்துவோம், ஷிஃப்ட் போட்டு நடத்துவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேலையும் நடக்கும், வேலைக்கும் போவோம், எல்லா வேலையும் நடக்கும். புரியுதா? போராட்டத்தை விடமாட்டோம். ஆனா இதே மாதிரி போனாலும் வடிவங்களை மாற்றக்கூடிய ஏற்பாடு. இப்ப திருநெல்வேலியில கூட சொன்னாங்க, அறநிர்வாண போராட்டம் நடத்தினாங்க. நாம கூட இங்க யோசிக்க வேண்டியது இருக்குது, யோசிக்க வேண்டியது. சங்கத்தோடு பேசி மொட்டை அடிக்கிற போராட்டம், நாமம் போடுற போராட்டம், பிச்சை எடுக்கிற போராட்டம்.
பணத்தை இந்த அரசு நிர்வாகம் தரல, பிச்சை எடுக்கிற போராட்டம். இதெல்லாம் செவிசாய்க்காம காலம் கடத்தி கொண்டே போனா இறுதியாக வேலை நிறுத்தத்தை உட்பட்ட அந்த போராட்டத்திற்கு நிச்சயம் செல்வோம். எந்த தயக்கம் பட மாட்டோம். இன்னைக்கு தொழிலாளி எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சிருக்கிறான். என்ன அந்த அடிப்படையில் அரசு இதெல்லாம் வந்து புரிந்து கொண்டு, சூழ்நிலையை புரிந்து கொண்டு எங்களுக்கு கொடுக்கல, எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு வயசான காலத்துல 70 வயசு, 75 வயசு, 80 வயசு அவங்களாம் இந்த அரசு போராட விடலாமா? மூத்த குடிமக்களை என்ன நியாயம்? ஒரு நல்ல அரசா இருந்தாக்கா அவங்கெல்லாம் பாதுகாக்கிற ஏற்பாட்டுக்கு போனோம். கூடுதலா ஏதாவது கொடுத்து என்ன வயசான காலத்துல மருந்து மாத்திரை ஏதாவது வாங்கி சாப்பிட்டு இன்னும் கொஞ்ச நாள் நல்லா இருன்னு சொல்லிட்டு சொல்லணும். அதெல்லாம் சொல்ற ஏற்பாடு வந்து இங்க இல்ல, இருக்கிறதையே பறிக்கிற ஏற்பாடாக இன்னைக்கு வந்து போகக்கூடிய நிலைமை என்பது இருக்குது. அதனால அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு அந்த டிஏ உயர்வு அதை வந்து முறையா வந்து நீதிமன்றம் சொன்ன பிறகு கொடுக்கல. அதை வந்து கொடுப்பதற்கு உண்டான நடவடிக்கை அரசாங்கம் போகணும். ஓய்வு பெற்ற தொழிலாளியோட மீதி இருக்கக்கூடிய அந்த 5 மாத பணப்பயன்கள், 5 மாத அந்த ரிட்டையர்ட் பெனிஃபிட்டை அதை கொடுக்கணும். அதே போல காப்பீடு, மருத்துவ காப்பீடு, உடல்நலம் பாதிக்கப்பட்டால், ஏன்னா 60 வயசுக்கு மேலதான் பல்வேறு உடல் உபாதைகள், பிரச்சனைகள், நோய்கள் என்பது தாக்கக்கூடிய அபாயம் என்பது இருக்கிறது. அவரு மருந்து மாத்திரை சாப்பிட்டு உடம்பு கொஞ்சம் பார்த்துக்கலாம்னா இன்னும் கொஞ்ச நாள் நீடித்து இந்த வாழ்வதற்கு உதவியா இருக்கலாம். அந்த அடிப்படையில் இந்த கோரிக்கைகள் எல்லாம் புதிதல்ல, எதையும் புதுசு இல்லை, எல்லாமே வந்து பழசுதான், எல்லாமே அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். அந்த அடிப்படையில அரசு எங்களிடம் இருந்து எடுத்த 20,000 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து இதை முடிக்கணும்ன்றது தான். விரைவில் பேசி பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.